உலகில் ஏகப்பட்ட வேலை எங்கெங்கேயோ இருக்கிறது. அதை நாம் தேர்ந்தெடுத்து போக எவ்வளவு நாழிகை ஆகிறது, எவ்வளவு நாட்கள் ஆகிறது. போகலாமா வேண்டாமா, அது செட் ஆகுமா செட் ஆகாதா, நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதா. ஒருத்தவங்கிட்ட வேலைக்கு போயே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நீங்கள் நான் எல்லாருமே. ஏன் தனி ஒரு மனிதனாக ஒரு வாழ முடியாதா அப்படின்னா வாழ முடியும். என்ன பண்ணுறோம், வியாபாரம் இது பண்ணும்போது அடிக்கடி லீவ் போட்டு இருக்கிற வர்ற காசெல்லாம் அப்படியே வருமானத்தெல்லாம் போய் ஏதோ ஒன்றில் போட்டு வீணாக போய் லாஸ் ஆகி அப்படியே உட்காந்துக்கிறோம் சுணங்கி. அதே வேறு ஒரு பக்கம் வேலைக்கு சேர்த்துறான், நம்மளை மாதிரி ஒரு முதலாளியே இருக்கிறான். அவன் அவன்கிட்ட நம்ம வேலை செய்கிறோம், சம்பளத்தை வாங்குறதுக்கு வேண்டி மாடாக தேயிறோம். லீவ் போடாமல் மைண்டில் ப்ரெஷரை ஏற்றிட்டு ஒன்றும் பண்ணாமல் எதையுமே எடுத்து செலவு பண்ணாமல் அப்படி போட்டு ப்ரெஷராக போடுற நம்ம அந்த காசு சம்பளத்தை வாங்கறதுக்கு அவ்வளோ போராட்டம். அந்த உருப்படியான அந்த ஒரு எஃபெக்டை நம்ம சொந்த தொழிலில் போட்டிருந்தோம்னா எப்போவும் முன்னேறிப்போம். வேலைக்கு போகிற இடத்துல அடிக்கடி லீவ் போட முடியாது. ஏன்னா நம்ம சொந்த தொழில் பண்ணால் அடிக்கடி லீவ் போட்டுக்கிறோம். வேலைக்கு போகிற இடத்துல அப்பப்போ காசு கிடைக்காது. ஏன்னா நம்ம சொந்த தொழில் பண்ணால் டெய்லியும் காசு கிடைக்கும், அதை செலவு பண்ணி போட்டு வீணாக போயிடுறோம். இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு. இதில் நம்மளுக்கு எது பயன்? இதில் நமக்கு எது பயன்னா நம்மளோட சொந்த தொழில் தான் பயன். அதை வந்து சரிவர நம்ம எப்பவுமே செய்கிறது கிடையாது. நம்ம தொழில் தானே, நம்ம கடை தானே, நம்ம வீடு தானே அப்படிங்கிறது விடக்கூ ஒரு நாளைக்கு கான்செப்ட், ஒரு மனுஷனோட கான்செப்ட்டு ஒரு நாளைக்கு ஆயிரரூவா சம்பளம், அது எந்த வழியில் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். ப்ரிப்பேராக மூணு நேரம் சாப்பிட்றோம்லங்க, இன்னும் மூணு வேளை பார்க்கலாம். மனுஷன் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம்? ஒம்பது மணிக்கு சாப்பிட்றோம். காலையில் ஒம்பது மணிக்கு சாப்பிட்றோம். காலையில் நம்ம எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம்? ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம். ஒரு சிலர் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறாங்க, ஒரு சிலர் நாலு மணிக்கு எந்திரிக்கிறாங்க. மினிமம் ஏழு மணின்னு வச்சுக்கலாம். ஏழு மணிலேருந்து காலையில் ஒம்பது மணிக்கு சாப்பிட்றோம்னா ஏழு மணிலேருந்து ஒரு மூணு மணி நேரம் பத்து மணி, அந்த மூணு மணி நேரத்தில் ஏதோ ஒரு வேலை செய்ய முடியுமான்னு ஒரு பிளான் பண்ணணும். என்ன வேலை வேணால் செய்யுங்க நீங்கள். எத்தனை வேலை இருக்குது ஹார்ட் ஒர்க்கு. கட்டட வேலையில் மூணு மணி நேரம் செய்ய முடியாதுங்க. கடை வேலை மூணு மணி நேரம் செய்யலாம். இன்னும் நிறையா வியாபாரம் பண்ணலாம், இன்னும் நிறையா ஹோட்டல் வேலை செய்யலாம், இன்னும் நிறையா பேக்கரி வேலை செய்யலாம், இன்னும் நிறையா ஏகப்பட்ட கடைகள் வேலைகள் இருக்குது செய்யலாம். எவ்வளோ தருவாங்க மினிமம்? ஒரு இரநூறு போட இரநூறு கிடைக்கும். காய்கறி மார்க்கெட்டில் வியாபாரத்துக்கு போகலாம், நீங்கள் சொந்த தொழிலும் பண்ணலாம். ஓகே, ஒரு இரநூறுவா மினிமம் கிடைக்குமில்ல. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஆகக்கூடிய நேரத்தில் வந்துட்டு ஒரு பகுதியான வேலையை நம்ம பார்க்கும்போது இரநூறுவா கிடைக்கும். இனி பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்துக்கு இரநூறுவா கிடைக்குதுன்னா ஒரு ஹவருக்கு எண்பது ரூபா நம்மளுக்கு சம்பளமா, அறுபத்தஞ்சி ரூபா சம்பளம் ஒரு ஹவருக்கு எந்த வேலைக்கு போனாலும் சரி. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு வரோமா, இந்த பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் எத்தனை மணி நேரம்? பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு, அது ஒரு நாலு, ஆறு மணி நேரம். ஆறு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் லஞ்ச் போனாலும் அஞ்சு மணி நேரம் இருக்குது. இதில் நாம் இரநூறுவா வாங்குகிறோம். அந்த அஞ்சு மணி நேரத்தில் இரநூறுவாயா ஒரு முந்நூறுரூவா சம்பளம் போட்டோம்னா ஐநூறுரூவாயாச்சு. மதியம் வரைக்குமே ஐநூறுரூவா. எந்த வேலை கிடைக்குதோ, அதாவது இங்கே ஒரு வேலைங்க அங்கே ஒரு வேலைங்க, எங்கே போகிறீங்கன்னா அதே இடத்துல ஒரு வேலை தேடுங்க, ஐநூறுரூவாயாச்சுங்களா. சாயங்காலம் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வந்துட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சால், ஒரு பத்து மணி வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சால் அதில் ஒரு முந்நூறு இரநூறுவா கிடைக்கும். ஏதோ ஒரு வேலை, தள்ளு வண்டியாக இருந்தாலும் சொந்த தொழிலாக இருந்தாலும் எங்கே போனாலும் ஒரு முந்நூறுரூவா, சரி இரநூறுவா உங்களுக்கு சாப்பாடு ப்ளஸ்ஸு வீட்டுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்து அனுப்பக்கூடியவங்க. கணக்கு பார்த்தோம்னா எவ்வளோ ஆகுது? எழுநூறு எட்நூறுரூவா டெய்லி சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறக்கு சில சிஸ்டமேட்டிக் வகுக்கிறதுக்கு ஒரு பக்கம் இருந்தால் தான் உருப்படியாக முடியும். அப்படின்னா அவங்ககிட்ட ஆயிரம் திட்டு வாங்கிட்டு ஆயிரம் பேச்சு வாங்கிட்டு உன்னோட வாழ்க்கையை நீ ஓட்டிகிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் குட்டா வந்தால் தான் காசு நம்மளுக்கு எல்லாமே ஏதோ ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தினந்தோறும் வரக்கூடிய காசை அதை வச்சு சரியான விதத்தில் நீங்கள் செலவு பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். பிரித்து வந்ததுன்னா அதனோட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கறி குழம்பாகட்டும், இட்லி ஆகட்டும், தோசையாகட்டும், பூரி ஆகட்டும், சப்பாத்தி ஆகட்டும், விருப்பப்படுற உணவுகளாகட்டும், எதாக இருந்தாலுமே ரொம்ப காய விட்டு சாப்பிட்டோம்னா புல்லெழுக்கு. எப்படி ரொம்ப காய விட்டு சாப்பிட்டா புல்லெழுக்கு, அந்த மாதிரி தான் இது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே ஆகக்கூடிய வேஜஸ், டெய்லியுமே ஆகக்கூடிய செலவுகளை அப்பப்போ வியாபாரம் பண்ணுறதோ இல்லைன்னா ஏதோ தொழில் செய்தோ தினக்கூலியிலேயே வாங்கி கழிச்சிட்டிங்கன்னா மீதி காசு கண்டிப்பாக நிற்கி. ஆனால் கம்பல்சரி நீங்கள் வேலைக்கு போகணும். உங்களோட தொழில் நீங்கள் எப்படி வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலையில் எப்படி கண்ணும் கருத்துமாக இருந்தால் தான் மேனேஜரு மேலதிகாரி உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, உங்களுக்கு மதிப்பும் கொடுக்குறாங்க, உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்களா. அப்படி போகலைன்னா சம்பளம் மட்டும்தான் வரும். மைண்டு மூளை செலுத்தலைன்னா சம்பளம் மட்டும்தான் வரும். அதுவும் திட்டி திட்டி அந்த சம்பளம் கொடுப்பாங்க. அதே மைண்டு கான்செப்டே அதே வேலையை உங்கள் சொந்த தொழில் நீங்கள் போட்டிங்கன்னா எட்நூறு இல்லைங்க, ஒரு மடங்கு ஆயிரத்தி அறநூறுவாயும் கூட சம்பாதிக்கலாம். சரி, ஒரு மடங்கு கம்மியாக இருந்தாலும் எட்நூறுவா சம்பாதிக்கலாம். ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் அதுக்கு மேலே இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது. சரிங்களா? நீங்கள் சொந்த தொழில் செய்தாலும் சரி, வேறு பக்கம் வேலைக்கு பாட் பாட்டாக போனீங்கனாலும் சரி, உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு லைஃபு உங்களுக்கு செட்டிலு தான். இதை யாருமே நிறுத்த முடியாது. ஏன்னா இது உண்மையான விஷயம். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா முடியாது, வேலைக்கு போனால் தான் பொழப்பு, வேலைக்கு போனால் தான் இருந்தால் தான் வேலைக்கு ஆகும். ஒரு பத்தாயிரத்தை வாங்கினா ஒரு டிவி கடன் உங்களுக்கு கட கட்டலாம், ஒரு பத்தாயிரத்தை வாங்கினா ஒரு சீட்டு போடலாம், ஒரு மூணாயிரம் சீட்டு போடுறோம், ஒரு மூணாயிரம் கடன் கட்டுறோம், ஒரு ரெண்டாயிரம் வாடகை கொடுக்குறோம், ஒரு ரெண்டாயிரம் சாப்பாடு செலவு வைக்கிறோம். இதை என்ன இந்த பத்தாயிரத்தை சம்பளத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஒரு சிலர்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. அந்த பத்தாயிரத்துக்கு அவங்களுக்கு ஒரு கால்குலேட்டே போட மாட்டாங்க. நம்ம பத்தாயிரம் வாங்கிட்டு ஆயிரத்தெட்டு கால்குலேட் போடுறோம், பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு ஆளுக்கு க ஆயிரத்தெட்டு கால்குலேட் போடுறோம். நிம்மதியாக இருக்க முடியுதா ஒரு மனுஷனுக்கு?
சொந்த தொழில் உன்னை காக்கும், சொந்த உழைப்பு உன்னை காக்கும், தினசரி வருமானம் உன்னை காக்கும். மாத வருமானம் உன்னை காக்காதனா அது நல்லா போஸ்டிங்காக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்ல விதமாக இருக்கணும், நல்லா ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் பண்ண முடியும். எது எதுக்கோ சங்கட்டப்பட்டுக்கிறது, ஏதோ ஒரு விஷயமா நடக்கட்டும்னு சங்கட்டப்பட்டுக்கிறது. கடைசியில் எதுவும் நடக்கலைன்னா அவன் பேசிட்டா இவன் பேசிட்டா அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டேன்ட்டு உட்காந்துட்டு அழுதுட்டு மனசுக்கு அழுதுட்டு வீட்டில் இருக்கிறவங்களையும் பேசிட்டு அம்மா அப்பாவை பேசி திட்டிட்டு உன்ற வாழ்க்கையும் போச்சு என்றும் போச்சு, நான் பத்து வயசுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன் இப்போ நல்லா இல்லை வீணாக போயிட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் நம்ம நம்மளவே திட்டிக்கிறோம். கோவப்பட்டால் அம்மா திட்டுறது, கோவப்பட்டால் அப்பா திட்டுறது, கோவப்பட்டால் பொண்டாட்டி திட்டுறது, கோவப்பட்டால் தங்கச்சிகளை திட்டுறது, கோவப்பட்டால் அண்ணனுக்கு திட்டுறது. இதுதான் வாழ்க்கை. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உண்மையான விஷயம், எதுக்குமே எதையுமே எடுத்து மைண்டில் போட்டு ஒரு எதையுமே பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களோட வாழ்க்கை உங்களோட சொந்த வாழ்க்கை சொந்த வாழ்க்கையாகவே பயணம் செஞ்சுட்டே போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். வேலைக்கு போகிற எஃபெக்டை சொந்த தொழில் போட்டிங்கன்னா நீங்கள் பெரிய அளவில் வரலாம். நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பொழுதும் நம்ம நம்மளாகவே இருக்கணும். எவனை கண்டும் பயப்படாதீங்க. எதுக்கு.